ஏழ்மை அமாவாசை நிரந்தரத்தில் இன்ப அல்லி மலரா வாழ்க்கை தீவின் வாசி இவன். சோகங்களையே சுமந்து சுமந்து இதயத் தோள்களை இரும்பாக்கிக் கொண்டவன். கனவுகளிலேயே வாழ்வதால் நனவுகளை நிராகரித்து நாட்களை தவறவிட்டவன். இளமனக் குரங்கு ஆசை கிளை தாவும். நிஜக்கனி என்னவோ நீள்தூரத்தில் தெரியும். மாயை என்று மறுதளிக்கும் மகான் இல்லை இவன். எட்டா பழம் என்று எட்டிப் போகவும் தயாரில்லை. உண்மைகளை தரிசிக்க கூட உள்ளச் சோம்பலில் தைரிய தேவதைக்காய் தவமிருப்பவன். தடங்கல் அலைகளுக்கு தயங்கி தயங்கி கரைமேல் காத்திருப்பதால் காலம் காத்திருப்பதில்லை. நண்பனே, நீந்தத் தெரியாதென நீரை வெறுத்திருப்பதை விட துணிந்து தாவி தோற்றுப் போவது மேல்.